அழகான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். கொஞ்சம் பேச தயங்குற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நண்பர்களே, இன்டிமசி. இன்டிமசினே நிறைய பேர் பாவமா ஏதோ அது பேசக்கூடாத விஷயம் மாதிரி பார்க்கறாங்க. Intimacy is not just sex. இது ஒரு சோல்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது ஒரு ஆன்மீக அனுபவம், ஆன்மாக்களுடைய இணைப்பினை கொண்டு வருகின்ற ஒரு அனுபவம். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இன்டிமசிங்கிறது வெறும் Sex தான், வெறும் உடல் தொடர்பு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது உணர்வு, மனம், ஆன்மா இந்த மூன்றையும் இணைக்கின்ற ஒரு அனுபவம். இந்த மூன்றும் ஒன்றிணையும் போது ஒரு வேற ஒரு லெவலுக்கு ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி உங்களுக்குள்ள உருவாகும். நண்பர்களே, இன்டிமசி அப்படின்னா என்னன்னா, into me you see, into me you see, எனக்குள் இருக்கும் உண்மை நீ காண்கிறாய், எனக்குள் இருக்கும் உண்மையை நீ காண்கிறாய். ரெண்டு அர்த்தம் பாருங்க. எனக்குள் இருக்கும் உன்னை நீ காண்கிறாய், எனக்குள் இருக்கும் உண்மையை நீ காண்கிறாய். அப்ப இதுல வெளிப்படையான ஒரு தன்மை, சரண்டர். பெண்ணிடம் ஆண் சரண்டர் ஆகிறது, ஆணிடம் பெண் சரண்டர் ஆகிறது. இந்த பலவீனம்ன்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனா அதை தாண்டி சரண்டர்ங்கிறது ஒரு அற்புதமான வார்த்தை. நம்பிக்கை, இருவருக்கு இடையிலான ஒரு நம்பிக்கை, இது எல்லாத்தினுடைய கலவை இன்டிமசி. நண்பர்களே, நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு முன்னாடி முகமூடி இல்லாமல், அதாவது நான் இப்படித்தான் அப்படின்னு நிக்கிற ஒரு நேரம் இருக்குது பாருங்க, எந்த வித ஒளிவும் மறைவும் இல்லாமல், அதுதான் ரியல் இன்டிமசி. ஸோ Sex என்பது வெறுமனே ஒரு உடல் ரீதியான செயல்பாடு அல்ல, இது ஒரு ஆற்றல் பரிமாற்றம், எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச். இதயம், சுவாசம், பார்வை, தொடுதல், வார்த்தை அனைத்தும் சேர்ந்து ஆன்மாக்களை, இரண்டு ஆன்மாக்களை இணைக்கின்ற ஒரு புனிதமான அனுபவம். இந்த இன்டிமசி அப்படிங்கிறது என்ன மாதிரி உங்களுக்கு அமையணும்னா, அது ஒரு ஆன்மீக அனுபவமாக, இரண்டு உடல்கள் இணைகின்ற அனுபவமாக இல்லாமல் இரண்டு ஆன்மாக்கள் இணைகின்ற அனுபவமாக அது மாற வேண்டும். அந்த நிலையில் ஒரு உச்சபட்ச தியான நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள். நீங்க தியானம் பண்ணா கை கூடாத ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த ஆன்மீக அனுபவத்துல கிடைக்கும். அந்த ஒரு உச்சபட்ச தியான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் போது மனசு அமைதியாகும், உங்களுக்குள் அன்பு பெருகும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஹீலிங் நடக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன் அப்ப கிடைக்கும். இதுதான் ரியல் இன்டிமசி. வாழ்த்துக்கள், நன்றி.